மென்னு, அது வந்து உமனு, உங்களுக்கே பார்த்தாவே தெரியும். அவங்க வந்து ஒரு காஃபி டேபிளில் உட்காந்து காஃபி சாப்பிட்ற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணி வரைஞ்சது தான் இந்த டிராயிங்கு. ஓகே அப்படின்னு தான் இருக்குது. அந்தளவுக்கு பெரிய பெருசாலாம் ஒன்றும் இல்லை, பட்டு எனக்கு பிடிச்சிருக்கு கைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் லேடி, லேடியில் ஒரு கேர்ள். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நார்மல் டிராயிங் புக் ஒன்று இருக்குது. அதில் நிறைய பாபி கேர்ள்ஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிராயிங்ஸ்லாம் இருக்குது. அதில் பார்த்து வரைஞ்சது தான் இந்த ஒரு டிராயிங்கு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் காய்ஸ். இது வந்து அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு நார்மல் டிராயிங் தான். பட் பேக் சைடில் திரும்பி நின்று ஒரு பிரின்சஸ் ஆன லுக், ஒரு பிரின்சஸ்க்கு இருக்கிற லுக் தான் இருக்குது. அதுவும் நான் இங்கே டீட்டெயில்ஸாக கொடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் வந்து ஆக்சுவலாக சின்ன சின்ன டீட்டெயிலையும் ரொம்ப அப்சர்வ் பண்ணக்கூடியவங்க காய்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ரண்ட் லுக் மாதிரி தான் இது. இதோட ஃபுல் வீடியோ நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோவை பாருங்கள் காய்ஸ்.